சொல்லுலகத்திற்கு என்னுடைய அன்பான வரவேற்புகள். இன்றைக்கு நம்ம சொல்லுடைய விளக்கத்தை வந்து விரிவான காணொளி வடிவில் பார்ப்போம். இன்றைய சொல் பஞ்சப்படி. இதனுடைய பொருள் அகவிலைப்படி. அகவிலைப்படினா என்ன அப்படின்னு கேட்பீங்க. இதனுடைய பொருள் என்னன்னா, விலைவாசி ஏற்றத்தை ஈடுகட்டுவதற்கு, சரிகட்டுவதற்கு அடிப்படை ஊதிய ஊதியத்தினுடைய ஒரு வீதமாக வருவாயோடு சேர்த்து கொடுக்கப்படும் ஒரு கூடுதல் தொகை. சரியா? இதனுடைய மொழி இது வந்து அகர முதலி இணையதளத்திலேருந்து எடு மின் அகராதியிலேருந்து எடுத்திருக்கோம். இதனுடைய மொழிபெயர்ப்பு allowance, dearness or famine allowance. சரி, சொற்புணர்ச்சியை நம்ம இப்போது பார்ப்போம். பஞ்சம் கூட்டல் படி, அதாவது பஞ்சம் என்பது வறுமை நிலையை குறிக்கிறது. நம்ம அதாவது உணவு பற்றாக்குறை அந்த போன்ற நிலை. படி என்பதை நம்ம முன்னாடி பார்த்துருக்கோம். படி என்பது வந்து நம்ம அன்றாட செலவினங்கள், அதாவது பணம், அதாவது உணவுக்கு போக்குவரத்துக்கு தேவைப்படும் ஒரு அடிப்படை வந்து காசை தான் நம்ம வந்து குறிக்கிறோம் அந்த படியில். அந்த வழங்கப்படும் அப்போ வந்து இந்த இந்த நிலையில் நம்ம என்ன பார்க்குறோம்னா, பொருளாதார நெருக்கடி இருக்குது. அதை வந்து மீள்வ அதுலேருந்து மீண்டெழுவதற்காக இந்த படி வந்து கொடுக்கப்படுறதுனால பஞ்சப்படி அப்படிங்கிற ஒரு சொல் வந்திருக்கக்கூடும். சரி, இதனுடைய மெய் உயிர் ஏவை பார்ப்போம். இப் கூட்டல் ஆ ப இங், இச் கூட்டல் ஆ ச இப், இப் கூட்டல் ஆ ப இட் கூட்டல் இ டி, ப கூட்டல் இங் கூட்டல் ச கூட்டல் இப் கூட்டல் ப கூட்டல் டி பஞ்சப்படி என வர மொத்த மாத்திரை அளவு ஐந்து. இதனுடைய உச்சரிப்பு வடிவத்தை நீங்கள் இப்போ பார்க்கலாம். அதோட இந்த சொல்லோட ஒரு படை பட வரைபடத்தை, வேர்ட் கிராஃபை நீங்கள் வந்து பார்க்கலாம். இது வந்து ஒரு கார்பஸ் டேட்டாலேருந்து எடுக்கப்பட்டுள்ளது. சரி, சொல்லின் சூழலை நம்ம பார்ப்போம். இது இலக்கியத்திலேருந்து எடுக்கப்பட்டது, ஒரு சிறுகதையிலேருந்து. ஏய், நீ வேணும்னா பாரு, ரகுவுக்கும் ரகுவுக்கு நூறு ரூபாய் கிரேடு நிச்சயம். நான், நீ, கிருஷ்ணமூர்த்தி எல்லாரும் எண்பத்தி அஞ்சு ரூபாயும் பஞ்சப்படியும் தான் வாங்க போகிறோம். மொழிபெயர்ப்பு: If you want see, Raghu will definitely get hundred rupees. Krishnamurthy, you and me, all of us are going to get dearness allowance and eighty-five rupees.
சொல்லின் இன்னொரு சூழல் செய்தியிலிருந்து எடுக்கப்பட்டது. அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் அகவிலைப்படி எனும் பஞ்சப்படி, வீட்டு வாடகைப்படி மற்றும் அரசு ஊழியர் ஆரோக்கிய காப்புறுதி திட்டம், பொங்கல் பரிசு, மருத்துவப்படி, விடுப்பு பணம், ஓய்வூதியம் மற்றும் வருங்கால வைப்பு நிதிக்கு பங்களிப்பு என பல வகைகளில் சம்பளம் வழங்கப்பட்டு வருகி வருகிறது. மொழிபெயர்ப்பு: The civil servant salary and dearness allowance is being paid in various forms, like household rent allowance, contribution to the health insurance scheme, Pongal prize, paid leave and provident fund. இப்போ சொல்லினுடைய பகுப்பாய்வில் வந்து நம்மளுடைய வேர்ச்சொற்களை பார்ப்போம். வகை, பங்களிப்பு, நிதி, வைப்பு, வருங்காலம், பொங்கல், திட்டம், பரிசு, விடு, பணம், வாடகை, படி, பல, வீடு, ஊழியர், அரசு, சம்பளம், எண் மற்றும் எல்லோர். சரி, சொல்லினுடைய பழங்கால எழுத்து வடிவங்கள், தமிழ் எழுத்து வடிவத்தை பார்ப்போம். சரி, அடுத்து நம்ம வந்து வட்டெழுத்து வடிவத்தை பார்ப்போம். சரி, சொல்லினுடைய ஒரு கூடுதல் குறிப்பு என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் வந்து பதினேழு ரூபாய் ஐம்பது சதத்துக்கு, அதாவது ஐம்பது காசுக்கு வந்து நாற்பத்தி அஞ்சு நாட்களாக பஞ்சப்படி கேட்டு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தோட்ட தொழிலாளர்கள் வந்து வேலை நிறுத்தத்துக்காண்டி போராட்டம் பண்ணியிருக்காங்க. இது வந்து இலங்கையில் நடந்தது. அன்றைய போராட்டத்தினுடைய நோக்கம் வந்து நோக்கம் வந்து பஞ்சப்படி வந்து திரும்பி வந்து பெறணும் அப்படிங்கிறது தான். அந்த நிலை அப்போ மட்டும் ஒரு அப்போ மட்டும் ஒரு பிரச்சனையாக இல்லை, இப்போவும் அந்த சிக்கல் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. அதாவது இன்றும் தோட்ட தொழிலாளர்கள் இலங்கையில் வந்து தொடர்ச்சியாக ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பள அதிகரிப்புக்கு வந்து போராடுகின்றனர் அப்படின்னு வீரகேசரி நாளிதழில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க இலங்கையில். நன்றி.